ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது, நீங்கள் இந்த TRUEVIEW camera எந்த கேமரா வாங்கினாலும் பரவாயில்லை, வாங்கிட்டு நீங்கள் மொபைலில் இன்ஸ்டால் பண்ணியிருப்பீங்க. இன்ஸ்டால் பண்ண பிறகு நான் டெஸ்க்டாப்பில் லேப்டாப்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அதை எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா வந்துட்டு நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க, அதுக்காக பார்த்தோம்னா ஜஸ்ட் இது எப்படி நம்ம லேப்டாப்பில் பார்க்குறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குறிப்பாக பார்த்தோம்னா இதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் தேவை. சாஃப்ட்வேர் TRUEVIEW brand என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்க பாக்ஸ்லேயே மென்ஷன் பண்ணிருக்காங்க. எப்படின்னா ஜஸ்ட் இங்கே நிறைய கியூஆர் கோட் இருக்கும். எல்லா பாக்ஸ்லையும் கியூஆர் கோடு இது மாதிரி நாலு விதமான கியூஆர் கோட் இருக்கும். ஒன்று யூசர் மேனுவலுக்கான கியூஆர் கோட், இன்னொன்று ஆண்ட்ராய்ட் ஃபோனுக்கான கியூஆர் கோட், இன்னொன்று ஐஃபோனுக்கான கியூஆர் கோட், இன்னொன்று ட்ரூ கிளவுட் பிசி சாஃப்ட் சாஃப்ட்வேருக்கான கியூஆர் கோடு. இதுதான். இந்த கியூஆர் கோட் நம்ம ஸ்கேன் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அந்த லிங்க் வரும். அந்த லிங்க் மூலியமாக போயிட்டு நம்ம சாஃப்ட்வேர் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அடுத்தது நீங்கள் டெக் சிற்பி யூடியூப் சேனலில் இந்த TRUEVIEW camera purchase பண்ணீங்கன்னா ஜஸ்ட் என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ட்ரூ கிளவுட் பிசி சாஃப்ட்வேர் லிங்க்னு சொல்லி மெசேஜ் போடுங்க. அதுக்கு பிறகு நான் வந்துட்டு அந்த லிங்க் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். லிங்க் ஷேர் பண்ண பிறகு ஜஸ்ட் அதை நான் எப்படி டவுன்லோட் பண்ணுறது, எப்படி நம்ம இன்ஸ்டால் பண்ணுறது, எப்படி வீடியோ பார்க்கறது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே என்னோட என்னுடைய பிசியில் போய் காமிக்கிறேன். ஒவ்வொன்றா ஃபாலோ பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். அது எப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். நீங்கள் வாட்ஸ்அப்பில் இது மாதிரி ட்ரூ கிளவுட் பிசி சாஃப்ட்வேர்னு போட்டிங்கன்னா நான் ஜஸ்ட் இது மாதிரி லிங்க் அனுப்பிச்சுடுவேன். அந்த லிங்க்கை ஜஸ்ட்டு நீங்கள் ரைட் கிளிக் பண்ணிவிட்டு இதை காப்பி லிங்க்னு கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ண பிறகு ஜஸ்ட்டு உங்களுடைய ப்ரௌசர் ஓப்பன் பண்ணுங்கள். ப்ரௌசரில் போய்ட்டு ஜஸ்ட் இந்த இந்த இடத்துல வந்துட்டு ஜஸ்ட் இதை பேஸ்ட் பண்ணுங்கள். பேஸ்ட் பண்ண பிறகு இது மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் செய்ய வேண்டியது இங்கே இருக்குது இல்லையா, ட்ரூ கிளவுட் பிசி செட்டப்னு இருக்கு இல்லையா, அதை வந்து ஜஸ்ட்டு டவுன்லோட் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு இங்கே ஆப்ஷன் இருக்கும், இதை டவுன்லோட் ஆப்ஷன் டவுன்லோடு கிளிக் பண்ணுங்கள். டவுன்லோட் பண்ண பிறகு டவுன்லோட் ஆகும். இப்போதைக்கு இது மாதிரி கேட்கும். இதில் வந்துட்டு இப்போ நான் டெஸ்க்டாப்பில் கொடுத்து நான் டவுன்லோட் பண்ணிக்கிறேன். இப்போதைக்கு டவுன்லோட் ஆகிட்டுருக்கு. இந்த டவுன்லோட் முடிஞ்ச பிறகு நம்ம போயிட்டு பார்க்கலாம். இப்போதைக்கு இது வந்து ஒரு தொண்ணூற்றி ஏழு எம்பி உள்ள ஒரு சாஃப்ட்வேர் இது. இந்த சாஃப்ட்வேர் டவுன்லோட் ஆக வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும். ஓகேங்களா? இது ரேர் ஃபைலாக இருக்கும். உங்கள் சா உங்களோட பிசியில் வின்ரார் இல்லைன்னா இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு இது டவுன்லோட் ஆகிடுச்சு. டவுன்லோட் ஆன பிறகு ஜஸ்ட்டு பார்த்தோன்னா நான் ஃபோல்டர் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ண பிறகு இது மாதிரி வந்துடுச்சு. இப்போ நம்ம செய்ய வேண்டியது ஜஸ்ட்டு பார்த்தோன்னா இதை வந்துட்டு அன்ஜிப் பண்ணணும். ஜஸ்ட் ரைட் கிளிக் பண்ணிவிட்டு எக்ஸாக்ட் பண்ணிடலாம். கொடுத்த பிறகு ஜஸ்ட்டு கொடுத்தாச்சு. இப்போதைக்கு நம்ம இங்கே எக்ஸ்ட்ராக்ட் ஆகிடுச்சு. இப்போதைக்கு ஜஸ்ட் ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணிட்டு இந்த செட்டப்பை நம்ம ரன் பண்ணணும். ஜஸ்ட்டு இதை கிளிக் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணிவிட்டு ரன் அஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுத்துருங்க. கொடுத்த பிறகு செட்டப் ரன் ஆக ஆரம்பிக்கும். இந்த லோட் ஆகி இது மாதிரி வந்துடும். ஜஸ்ட் இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு ஐ அக்ரிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண பிறகு நெக்ஸ்ட் இது மாதிரி இன்ஸ்டாலேஷன் கேட்கும். இங்கே இன்ஸ்டால் கொடுங்க. இப்போ இங்கேயும் ஜஸ்ட் இது ரன் ஆகும். இது வந்துட்டு ஃபுல்லாக க்ரீன் கலர் வந்த பிறகு தான் நம்ம ப்ராசஸ் முடியும். ஆல்ரெடி சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணவங்களுக்கு தெரியும். ஜஸ்ட் இந்த செட்டப் ரன் பண்ணுறோம், அவ்வளோதான். ஏன்னா இது வந்து தெரியாதவங்களுக்கு தான் இதை நான் சொல்கிறேன், தெரிஞ்சவங்களுக்கு சொல்லலை. இந்த ப்ராசஸ் ஃபுல்லாக முடிஞ்ச பிறகு நெக்ஸ்ட்டு திரும்பவும் கேட்கும், இல்லாட்டி கம்ப்ளீட் ஆகும். இப்போதைக்கு இது ப்ராசஸ் கிட்டத்தட்ட முடிய போகுது.
ஓகே, இப்போதைக்கு முடிஞ்சிடுச்சு. இப்போதைக்கு இந்த ரன் ட்ரூ க்ளவுட் இருக்கு இல்லையா, அது ஜஸ்ட்டு டிக் இருக்கும். டிக் எடுத்தால் கூட ஓகே தான். டிக் இருக்கும்போது ஜஸ்ட்டு ஃபினிஷ் கொடுங்க. ஃபினிஷ் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த சாஃப்ட்வேர் ஓப்பன் ஆகும். இப்போதைக்கு சாஃப்ட்வேர் ஓப்பன் ஆகிடுச்சு. சாஃப்ட்வேர் ஓப்பன் ஆன பிறகு இங்கே நம்ம செய்ய வேண்டியது பார்த்தோம்னா ஜஸ்ட் ஃபுல்லாக ஓப்பன் ஆகட்டும். இங்கே யூசர் நேம் பாஸ்வேர்டு கேட்கும். எடுத்தவொடனே யூசர் நேம் பாஸ்வேர்டு தான் கேட்கும். இதில் நம்ம செய்ய வேண்டியது, உங்கள் மொபைல் ஃபோனுக்கு யூஸ் பண்ணிருப்பீங்களே, மொபைல் சாஃப்ட்வேருக்கு, அதாவது ட்ரூ க்ளவுடில் இருக்கிற மொபைல் அப்ளிகேஷனுக்கு நீங்கள் யூஸ் பண்ணது பார்த்தோம்னா உங்களுடைய ஃபோன் நம்பர் இல்லாட்டி ஓடிபி யூஸ் பண்ணிருப்பீங்க. அதில் நீங்கள் பாஸ், அதாவது அக்கௌண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருப்பீங்க. அக்கௌண்ட் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா இங்கே இங்கே உங்களுடைய யூசர் நேம் போட வேண்டியது இருக்கும். அந்த அட்மின்ங்கிற இடத்துல உங்கள் யூசர் நேம் போடுங்க. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா இங்கே ப்ளஸ் நைன் ஒன் போடுங்க. ப்ளஸ் நைன் ஒன் உங்களுடைய ஃபோன் நம்பர். உங்களோட ஃபோன் நம்பர் போட்டு இங்கே உங்கள்கிட்ட பாஸ்வேர்டு போடுங்க. பாஸ்வேர்டு போட்டு ஜஸ்ட் லாகின் கொடுங்க. லாகின் கொடுத்ததும் இது மாதிரி லோட் ஆகும். லோட் ஆன பிறகு ஓப்பன் ஆகிடும். இதில் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு இது மாதிரி கேட்கும். ஜஸ்ட் இதெல்லாம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுத்துட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா, இது அவ்வளோதான். இப்போதைக்கு நம்ம செய்ய வேண்டியது இங்கே நாலு கேமரா வந்துடும். இதில் ஜஸ்ட் நம்ம செய்ய வேண்டியது பார்த்தோம்னா, நீங்கள் உங்கள் ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தோம்னா இதுதான் நீங்கள் ஆட் பண்ணுற கேமரா ஃபுல்லாக இதுதான். இப்போதைக்கு ஜஸ்ட் பண்ணால் ஹால்னு ஒரே ஒரு கேமரா மட்டும் தான் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் இதை நான் ப்ளே பண்ணால் ப்ளே ஆகும். இது கேமரா இருந்தால் லோட் ஆகி ப்ளே ஆகிடும். பட் ஆனால் நான் கேமரா கொடுக்கல, இப்போதைக்கு அது ஆஃப்லைனில் இருக்குது. ஜஸ்ட்டு ப்ளே ஆகலை. இந்த மெத்தடில் தான் நீங்கள் லாகின் பண்ணி பார்க்கணும். இப்போதைக்கு பார்த்தோன்னா இங்கே ஹால் கனெக்ஷன் is one ஃபெயில்னு வந்துச்சு. ஏன்னா கேமரா ஆனில் இல்லை, அதனால் பார்த்தோன்னா இது ஆஃப்லைன் காமிக்குது. இது மாதிரி தான் நம்ம வந்து எத்தனை கேமரா கொடுத்தாலும் ஜஸ்ட் நம்ம ப்ளே பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அங்கே ப்ளே ஆகிடும். ஓகேங்களா, இது மாதிரி தான் ப்ளே பண்ணணும்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த TRUEVIEW கேமராவை நம்மளுடைய டெஸ்க்டாப்பில் எப்படி வியூ பண்ணி பார்க்குறது அப்படிங்கிறது இந்த வீடியோ பார்த்துப்போம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம டெக் சிற்பி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இன்றைக்கி இந்த வீடியோ இவ்வளோ தான். நாளைக்கு இன்னொரு புது இன்ட்ரெஸ்டிங்கான சந்திக்கலாம். அதுக்கு நன்றி, வணக்கம்.